Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்கிறார், உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று. உலகத்தை படைத்தவர், உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறவர், உலகத்தை ஜெயித்தவர், உலகத்திலிருந்து நம்மை தெரிந்து கொண்டவர் கர்த்தர் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர் என்று மோசேயாலும், கர்த்தர் பெரியவரும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவரும் எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவருமாய் இருக்கிறார் என்று தாவீதாலும், மனுஷர்களை பார்க்கிலும் தேவன் பெரியவராய் இருக்கிறார் என்று யோபுவாலும் புகழப்பட்டவர் நம் தேவன். காரணம் என்ன? எகிப்து தேசத்தில் உள்ள மந்திரவாதிகள் செய்ய முடியாதவைகளையும் அவர்களால் தடை செய்ய முடியாத பயங்கரமான காரியங்களையும் கர்த்தர் எகிப்து தேசத்தில் எகிப்தியர் மத்தியில் மட்டும் செய்ததால் கர்த்தரை பற்றிய பயங்கரம் அவர்களை பிடித்து கொண்டது. எனவேதான் மோசே கர்த்தர் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர் என்கிறார். எளியவனும் ஆடுகளை மேய்த்து கொண்டுமிருந்த தன்னை அபிஷேகம் பண்ணி தனக்குள்ளே தன்னோடு கூட கர்த்தர் இருந்ததால் அவர் துதிக்கப்படத்தக்கவர் என்றார் தாவீது. மனிதர்களால் தர முடியாத இரட்டிப்பான நன்மைகளையும் இழந்தவைகளை எல்லாம் திருப்பி கொடுத்த கர்த்தரே மனிதர்களை பார்க்கிலும் பெரியவர் என்றார் யோபு. நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாய் இருப்பேன் என்று சொன்ன சர்வ வல்லமையுள்ள தேவன் நம் உள்ளத்தில் வாசம் பண்ணுகிறார். நம் வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறார். சதா காலமும் நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று நமக்கு வாக்கு கொடுத்ததால் யோவான் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று சொல்கிறார். இந்த உலகத்தில் வாழ்கிற மனிதர்களில் பலரை நாம் பெரியவர்கள் என்று மரியாதை செலுத்துகிறோம், அன்பு வைக்கிறோம். அவர்கள் தயவிற்காக அவர்களை தேடி ஓடி நாடி விரும்பி பார்க்கிறோம், அவர்களுக்கு பயப்படவும் செய்கிறோம். அதேபோல் தேசத்தில் பெரிய சிலைகளை நிறுத்தி அதை நிறுவியவர்களையும் பெரியவர்கள் என பயமுறுத்தி வருகிறார்கள். தேசத்தில் நாங்கள் எதையும் சாதிக்க முடியும் என்று சில மனிதர்கள் தங்களை முன்னிறுத்துவார்கள். ஆனால் அவர்களையும் உண்டாக்கி அவர்களையும் ஆளுகை செய்கிற அவர்களிலும் பெரியவர் ஆண்டவர் என் பட்சத்தில் இருக்கிறார், என்னோடு கூட இருக்கிறார்.
எனக்கு எதை குறித்தும் பயமில்லை. அவரால் இந்த தேசத்தின் சூழ்நிலைகளையும் மனிதர்களின் திட்டங்களையும் மாற்ற முடியும். என்னுடைய சூழ்நிலைகளையும் என் கவலையையும் என் கண்ணீரையும் அவரால் மாற்ற முடியும், நீக்க முடியும், போக்க முடியும். அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்பதை மறந்து விடுகிறோம். எனவே நமக்கு ஏற்படுகிற எல்லா சூழ்நிலையிலும் உலகத்தில் இருக்கிறவனினும் என்னில் இருக்கிறவர் பெரியவர் என்ற சிந்தையோடு வாழ்ந்தால் பயம் பறக்கும், வழி திறக்கும், வாழ்வு செழிக்கும். நம் தேசத்திலும் நன்மையான காரியங்கள் நடக்கும். ஆமென். ஜெபிப்போமா? வானத்தையும் பூமியையும் அதில் இருக்கிற யாவற்றையும் உண்டாக்கிய சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீரே வணங்கப்படத்தக்கவர், நீரே பெரியவர், நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்ற உணர்வோடு நாங்கள் அனுதினமும் வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. கர்த்தருடைய ஆவியானவர் இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.